நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40க்கு 40 என்ற மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்றது. கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலோடும் மீண்டும் சேலம் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் பெரும் ஆதரவோடும் T.M.Selvaganapathy அவர்கள் 70,357 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கான காரணம் குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி கேட்டு வருகிறார். அதன்படி சேலம் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாம் சேலத்தில் தோற்போம் என கனவில் கூட நினைக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி உருக்கமாகவும் பேசியிருக்கிறார். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சேலம் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற திரு T.M.Selvaganapathy அவர்களுக்கு ஏதோ தேர்தலில் வெற்றி பெறுவது இதுதான் முதல் முறை போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவலைப்படுகிறார். ஆனால் கடந்த 1999ஆம் ஆண்டு இதே சேலம் மக்களவை தேர்தலில் ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சராகவும் ஒரு கட்சியின் தலைவராகவும் மக்கள் செல்வாக்கு மிக்கவராகவும் பணபலம், அதிகார பலம், பத்திரிகை பலம் என்று அத்தனையும் எதிர்கொண்டு சேலத்தின் மிகப்பெரிய ஆளுமையான திரு வாழப்பாடி ராமமூர்த்தியை வெற்றி பெற்றவர்தான் திரு T.M.Selvaganapathy அவர்கள். ஆனால் திரு T.M.Selvaganapathy அவர்கள் திரு வாழப்பாடி ராமமூர்த்தியை எதிர்த்து சேலத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்த திரு கண்ணப்பன் அவர்களிடம் தோற்றவர் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார் என்பதை நாடறியும்.